இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்கா, அதாவது கிரெடிட் கார்டு, பர்சனல் லோனு, மற்ற இதெல்லாம் லோன் வாங்கினவங்களுக்கு ரெக்கவரி ஏஜென்ட்னால பிரச்சனை வந்துச்சுன்னா, அவங்க அடாவடித்தனம் அதிகமானாக்கா காவல் நிலையம் போகணும் அப்படின்ற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா, எந்தெந்த சூழ்நிலையில நம்ம காவல் நிலையம் போயிட்டு இந்த ரெக்கவரி ஏஜென்ட் மேலே அல்லது கலெக்ஷன் ஏஜென்ட் மேலே புகார் கொடுக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவோட முக்கியமான இன்னைக்கு சொல்ல போகிற விஷயம். அதுக்கு முன்னாடி இன்ஸ்டாவில் வந்து பார்க்குறவங்க இந்த ரீல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் இருக்கும். நீங்கள் இது முழு வீடியோ பார்க்கணுன்னாக்கா இந்த யூடியூபோட டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க்ல கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் ஆன் பண்ணி பார்த்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க முடியும் கேட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த சூழ்நிலையில வந்து ரெக்கவரி ஏஜென்ட் கலெக்ஷன் ஏஜென்ட் மேலே இந்த காவல் நிலையத்தில் புகார் பண்ணலாம் அப்படின்றது. ஏன்னா இப்போ உங்களுக்குள்ள பிரச்சனையை வந்து உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அது காவலர்கள் தான். போலீஸ் தான் வந்து உங்கள் பிரச்சனையை ஒன்று தீர்க்க முடியும். ஏன்னா ஒரு கலெக்டரோ ஒரு முக்கியமான அதிகாரியோ உடனே உடனே நீங்கள் பார்த்துட முடியாது. வீட்டில் இருந்தபடியே ஒரு நூறுக்கு ஃபோன் பண்ணி போனீங்கன்னா அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் உங்கள் வீட்டு வாசலில் கண்டிப்பாக காவல்துறையினர் தமிழ்நாட்டில் எந்த மூலையில தான் வந்து நிற்பாங்க. அது உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையில் ரெக்கவரி ஏஜென்ட் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படியான சூழ்நிலையில் அவங்கள வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அனுபவம் இல்லாத இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டுங்க, இந்த தேர்ட் பார்ட்டி கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க தான் அதை வச்சிருப்பாங்க. அடிமாட்ட அளவுக்கு வேலை செய்கிறவங்க, எங்கே வேணாலும் வந்து பைக் எடுத்து பைக் இருந்தால் வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு தான். இப்போ கவர்ச்சிகரமான விளம்பரம்லாம் பார்ப்பீங்க, பைக்கோட வந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிராம சைடெலாம் ஒட்டியிருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் ஏஜென்ட் வேலை தான். பைக் எடுத்துகிட்டு போயிட வேண்டியது, போயிட்டு நின்றுட்டு க பணத்தை வாங்கிட்டு தான் வரணும் அப்படி உட்கார வேண்டியது. இப்போ பத்து டார்கெட் முடிச்சா போதும் இந்த மாதம் சம்பளம் வந்துடும் சொல்கிறதையும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அது எந்த சூழ்நிலையில கூட பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை, இந்த நேரத்தில் வந்துட்டு உங்கள் வீட்டு வாசல் விட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்ற சூழ்நிலை வரும்போது வேற வழி இல்லாத சூழ்நிலை நீங்கள் காவல் நிலையம் போகலாம். வீட்டு வாசலில் உட்காந்துட்டு பணம் கொடுத்தா தான் போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்துற சூழ்நிலையில் நீங்கள் காவல் நிலையம் போகலாம். காவல் நிலையத்தை வந்து ரெண்டு வகையாக போகலாம். ஒன்று நீங்கள் வந்து நூறுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கலாம். இன்னொன்று வந்து நீங்களே காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு புகாரை கொடுத்துட்டு இந்த மாதிரி நபர் வீட்டு வாசலில் உட்காந்து பிரச்சனை பண்ணான்னு சொன்னால் அவங்க கூப்பிட்டு விசாரிச்சு அவங்களே விசாரிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, நீ கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்லி அனுப்பிச்சு விடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் பெற்றவரோட ஆஃபீஸுக்கு போய் பிரச்சனை பண்ணா, ஏன்னா சார் இதுக்கெல்லாமா சார் புகார் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமாக கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்தில் வந்து ஒரு அந்நிய மனிதர் வந்து நுழையிறாருன்னா ஒரு இன்ட்ரூடர்னு பேர். அந்த இன்ட்ரூடர் வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாருன்னா வெளித்தர உள்ளேருந்து ட்ரெஸ்பாஸ் பண்ணியிருக்காரு, அதிகாரம் இல்லாதவர். நீங்கள் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அதே சமயம் உங்கள் கம்பெனியில் வேலை செய்யாத ஒரு நபர் உங்களை தேடி வரார், அது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்காக கம்பெனிக்கு வராரு பார்த்தாக்க அவர் ஒரு இன்ட்ரூடரு, அவர் ஒரு ட்ரெஸ்பாஸ் பண்ணுறாரு. அதனால வந்து இல்லீகல் ட்ரெஸ்பாஸ், அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா குற்றவியல் சட்டத்தில் வந்து தண்டனை இருக்குது. அதனால அதுக்கும் நீங்கள் காவல் நிலையத்துக்கு புகார் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று அன்டைமில் ஃபோன் பண்ணி பேசுறது, இன்னொன்று ஃபோனில் தகாத வார்த்தை பேசுறது. இது ரெண்டும் இருக்குது. பெண்கள்கிட்ட பெண்களை தகாத வார்த்தை பேசுகிறாங்க இருப்பாங்க. அதே போல் ஆண்கள்கிட்ட பெண்களை பேசுகிறதும் இருக்குது. இப்படி பார்த்தா தகாத வார்த்தைகளை வந்து ஃபோனில் பேசுறது, ஃபோனில் பேசிட்டு ஒரு வார்த்தைக்கு மேலே தடி தடித்து வாக்கை தடித்து போச்சுன்னா பேச அதிகமான வார்த்தைகளை பேசுறது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசும்போது நீங்கள் வந்து காவல் நிலையத்துக்கோ இல்லை வந்து சைபர் கிரைம்லேயோ வந்து புகார் கொடுக்கலாம். சைபர் கிரைமில் வந்து காவல் நிலையத்துக்கு நீங்கள் புகார்.